Hello everyone, நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் குரூப் ஒன்னில் இருக்கிற லெட்டர் சவுண்ட்ஸ் ப்ளஸ் அந்த லெட்டர் சவுண்ட்ஸை வச்சு எப்படி பிளெண்டிங் பண்ணுறதுன்னு லேர்ன் பண்ணோம். இன்றைக்கி குரூப் டூவில் இருக்கிற ரெண்டு லெட்டரோட சவுண்டை ஒன்றா லேர்ன் பண்ண போகிறோம் இன் ஜஸ்ட் த்ரீ மினிட்ஸில். அது எப்படின்னு கேட்குறீங்களா? ஏன்னா சிஎன்கே அந்த ரெண்டு லெட்டரோட சவுண்டும் ஒரே சவுண்டு தாங்க. சிக்கும் கேக்கும் ஒரே சவுண்டு தான். அது என்னென்னா கு கு. தமிழ் லெட்டர் இக்கு சொல்கிறோம்ல, அதை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறோம், இக் அப்படின்னு சொல்லி சொல்வோம். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் கு கு அப்படின்னு சொன்னால் அதுதான் சிஎன் கேயோட சவுண்டு. சி லெட்டர் கேர்வாக இருக்கனால அதை வந்து கேர்லிக் லெட்டருன்னு சொல்லுவோம். கே லெட்டர் பார்த்துருக்கீங்களா? அது யாரோ கிக் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கிக்கிங் லெட்டருன்னு சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேரும் ஒரே சவுண்டை மேக் பண்ணுறனால கு கு ஒரே சவுண்டை மேக் பண்ணுறனால இவங்க ரெண்டு பேரும் இவங்களுக்குள்ளே எந்த ப்ராப்ளம்ஸும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு ரூலை ஃபாலோ பண்ணுறாங்க. அது என்ன ரூலுன்னு பார்ப்போமா? ஒரு வேர்டோட எண்டிங்கில் சி மட்டும் தனியாக இருக்காது. ஸோ அதுக்கு பாடி கார்டாக அது கேவும் அது பக்கத்தில் கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கும். ஸோ அதுக்கு கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போமா? Kick, back, sick, clock. So இந்த வேர்ட்ஸோட எண்டிங்லலாம் சி மட்டும் தனியாக இருக்காது, அது கூட கேவும் சேர்த்து வச்சுக்கும். ஸோ வேர்ட்ஸோட எண்டிங்கில் எப்போவுமே சி கேவும் சேர்ந்து தான் வரும். இது rule number one. So rule number two, C and K makes same sound, கு கு. ஸோ வேர்டோட பிகினிங்கில் கு சவுண்டு வந்தால் சி இருக்கணுமா இல்லை கே இருக்கணுமா அப்படின்னு அவங்களுக்குள்ள எந்த ஒரு கன்ஃபியூஷனும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆல்ஃபபெட்டில் இருக்கிற vowel letters A, E, I, O, U அந்த வவ்வல் லெட்டர்ஸை சிஎன்கே வச்சுக்கிறாங்க. வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த வவ்வல் லெட்டர்ஸை பிரிச்சுக்கிறாங்க. அது எப்படின்னா, வேர்ட்ஸோட பிகினிங்கில் இக்கு சவுண்டு வந்து second letter A O U வந்தால் சி நீ போய் இரு இருந்துக்கோ. வேர்டோட பிகினிங்கில் இக் சவுண்டு வந்து இ ஐ செகண்ட் லெட்டராக வந்தால் கே நான் போய் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போமா? Cot, cup, cost, Camel, cat. So இதில் வேர்டோட பிகினிங்கில் இக்கு சவுண்டு வருது. பட் செகண்ட் லெட்டர் பார்க்குறீங்களா, ஏ ஓ யூ வருது. So A O U second லெட்டராக வந்து ஃபர்ஸ்ட் வேர்டோட பிகினிங்கில் இக் சவுண்டு வந்தால் நீங்கள் சி போடலாம். நெக்ஸ்ட் கேக்கு example kitten, kid, king, kettle, kick. So இந்த வேர்டோட பிகினிங்கில் கு சவுண்டு வருது. பட் செகண்ட் லெட்டர் பார்த்திங்கன்னா ஐ இ வருது. So second letter I E வந்தால் நீங்கள் அங்கே கே யூஸ் பண்ணணும். இது rule number two. Next rule number three. So இங்கிலீஷில் இருக்க எல்லா வேர்ட்ஸும் இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்கன்னா இல்லை, கொஞ்சம் எக் எக்ஸப்ஷன் வேர்ட்ஸும் இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க சிஎன்கேவோட letter sound. So next வீடியோவில் நெக்ஸ்ட்டு லெட்டர் சவுண்டோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.